ஏணி வச்சிருக்கிறேன். ஏணி இருக்கு. இது முடிச்சுட்டு ஒரு பக்கமாக இருக்கும். இது எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே இது மேலே ஏறிங்க. ரெண்டு அப்படியே இது மேலே ஏறி. விவசாயி இங்கே நீலகிரி மாவட்டத்தில் மேலூர் கிராமம், இங்கே அதிக்கட்டி கிராமம் கிளிஞ்சடாவில் வசிக்கிறோம். இங்கே இந்த மேரக்காய் விவசாயம் வந்து இந்த 7-8 மாதம், போன வருஷம் மே மாதம் தொடங்கி இந்த ஜனவரி வரைக்கும் விவசாயம் எல்லாமே செஞ்சிட்ருக்குறோம். இப்போ பனிக்காலம் வந்துட்டதுனால இந்த கொடியெல்லாம் கருகி போயிடுச்சு. மேற்கொண்டு அடுத்த வெள்ளாமைக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்த வெள்ளாமை எப்படின்னா அந்த கொடியெல்லாம் உருவி எல்லாம் எடுத்துட்டு தோட்டத்தை க்ளீன் பண்ணி மறுபடியும் விதை காய்களை போடுவோம். அதுக்கிடையில் ஊடு பயிர் வந்து பீன்ஸு வெள்ளாமை அதுக்கிடையில் போடுவோம். அதுக்கு இந்த கொடி வர்றதுக்கும் இந்த விவசாயம் மேலே மேரக்காய் கொடி வர்றதுக்கும் எங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்த வெள்ளாமை இந்த 7-8 மாதத்துக்கு இந்த மேரக்காய் விவசாயம் வந்து எங்களுக்கு பயன் கொடுக்குது. இதுக்கு வந்து இங்கே அதிகமாக விவசாயம் மேட்டுப்பாளையம் மண்டிங்களுக்கு அனுப்புகிறோம். இங்கிருந்து மண்டிகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறை வந்து நாங்கள் இந்த ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இந்த காய்களை பறித்து நாங்கள் மேட்டுப்பாளையம் மண்டிக்கு அனுப்புகிறோம். எங்களுக்கு அதனால் வாரத்துக்கு எங்கள் குடும்ப கஷ்டத்துக்கு இந்த எங்களுக்கு குடும்ப தேவைங்களுக்கெல்லாம் இது பயன்படுது. ஒரு வருஷம் எங்களுக்கு வேலை வெட்டி இதுதான் விவசாயமே எங்களுக்கு வயிற்று பொழப்புக்கு இதுதான் எங்களுக்கு. இந்த மேரக்காவினுடைய நன்மை எப்படின்னா இதில் வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, கால்சியம் சத்து இருக்காதுன்னு கேள்விப்பட்டு சொல்கிறாங்க. அதனால் இப்போ இங்கே நீலகிரி மாவட்டத்தை தவிர்த்து கீழே பிளைன்ஸில் உள்ள விவசாயம் மக்கள்லாம் இதை விரும்பி நல்லா வாங்கி இதை பயன்படுறாங்க. அதனால் நல்ல விலை கிடைக்கிது எங்களுக்கு ஒரு சில டைமில். இந்த மாதிரி போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஒரு நல்ல விளைச்சல் இருந்துச்சு, நல்ல பயன் கொடுத்துச்சு எங்களுக்கு. மக்களுக்கும் இந்த இதனால் பயன் எடுக்குது. இப்போ சராசரி 10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 15 ரூபா வரைக்கும் இப்போ கிடச்சிட்ருக்குது. ஆரம்ப காலத்தில் வந்து எங்களுக்கு 20 ரூபா, 30 ரூபா வரைக்கும் கூட கிடச்சிச்சு. இப்போ தற்சமயம் வந்து ரேட்டு கம்மியாயிடுச்சு. 10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க எங்களுக்கு.